CONGRESS கட்சியின் மூத்த தலைவரும் எம்எல்ஏவுமான EVKS இளங்கோவன் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். கடந்த மாதமே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு வெண்டிலேட்டர் மூலம் சிகிச்சை வழங்கப்பட்டு வந்தது. அவருடைய உடல்நலம் முன்னேற்றம் அடைந்திருப்பதாக மருத்துவர்கள் கூறி வந்த நிலையில் கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் நேற்றைய முன்தினம் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருந்தது. மேலும் அவருடைய உடல்நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் இன்று காலை கூறிய நிலையில் தற்போது அவர் உயிரிழந்துள்ளார். அவருடைய மறைவுக்கு தமிழ்நாடு CONGRESS தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் முதலமைச்சர் MK.STALIN ஆகியோர் இரங்கல் தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.